பிச்சுமா. சின்ன வயசில் 7ஆம் கிளாஸ் படிக்கும்போது முத முத வளர்த்து ஸ்கூலுக்கு கொண்டு போவேன். பையில தான் போட்டு பாக்கெட்டுக்குள்ளே தான் கிடக்கும். ஸ்கூலுக்கு கொண்டு போவேன். அப்புறம் கொஞ்சம் பெருசாகணுன்னா வீட்டில் தூங்குற இடத்துல மேலே தலாணி பாயெல்லாம் போட்டு அதை நச்சு கொன்று விட்டாங்க. அதுலேருந்து நான் குடும்போட ஒரு வாரம் குடும்பத்தோடு உட்காந்து அழுதுகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் டோட்டலாக விட்டுட்டேன். அதுக்கப்புறம் 2019 அப்போ ஒரு நாள் நல்லா காற்று மழை மாதிரி இருந்துச்சு. வீட்டில் தூங்கிக்கிட்டு இருந்தான்னு திடீர்னு ஞாபகம், கடையை ஒழுங்காக பூட்டினோமா பூட்டலைன்னு சொல்லி நைட்டு 2 மணிக்கு எந்திரிச்சு கடைக்கிட்ட வந்து பார்க்குறேன். ஒரு அணில் கூடு கீழே விழுந்து அதுக்குள்ளே 2 குட்டி கத்திக்கிட்டு இருந்துச்சு. 2018 19 இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ இருந்து இப்போ வரைக்கும் விடாமல் அணில் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் ஒரு 80-90 அணிலுக்கு மேலே வளர்த்துட்டேன். அது குட்டி போட்டது ஃபுல்லாகவே இந்த இதுக்கு மேலே தான் குட்டி போடும். இது கூட பெட்டி தான். அதுக்கு தான் பெட்டி செஞ்சு வச்சேன். நைட்டில் அவங்க அங்கே தான் போய் தூங்குவாங்க. அப்புறம் இங்கே அங்கிட்டு ஃபுல்லாக கூடு கட்டும். உள்ளுக்குள்ள கூடு கட்டி குட்டி ஃபுல்லாக அதை வெளியே கூட்டிகிட்டு போய் விட்டுரும். ஒன்று கூட உள்ளுக்குள்ளே வச்சுக்காது. இது ஆண் குட்டி. அந்த பெண் பொட்டைங்க ஃபுல்லாக குட்டி போட்டது ஒன்று கூட நான் பார்த்ததும் இல்லை, தொட்டதும் இல்லை. தொட்டு வளர்த்தோம்னா அப்புறம் கடை ஃபுல்லாக நச நசன்னு ஆயிரும்ன்றக்காக நான் வளர்க்குற அணிலை மட்டும்தான் உள்ளுக்குள்ளே வச்சுக்குவேன். அது குட்டி போட்ட அணிலுக்குள்ளே பின்னாடி தான் அரச மரம் கோயில் இருக்குது பின்னாடி. அந்த அரச மரத்தெல்லாம் ஃபுல்லாக தெரியும். நிறைய நச நசன்னு வெறும் அணிலாக தெரிஞ்சிச்சு. ஒரு 2-3 பூனை வந்து எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணிடுச்சு. ஒரு பூனை வந்துச்சுன்னா அது பூனை நம்மளை பிடிச்சிரும்ன்றது அந்த பக்கிக்கு தெரியுமா தெரியலன்னு தெரியல. அந்த ஒரு பயம் ஜாஸ்தியாக இருக்குது எனக்கு. இறையர்களால் நல்லபடியாக இருக்குன்னா நான் வளர்த்து எதையும் நான் வச்சுக்க மாட்டேன், எல்லாத்தையும் வெளியில் விட்டுருவேன். அதே மாதிரி இருந்து எங்கள் ஒரு ட்ரிப் கொக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க, ஒரு ட்ரிப் ஆந்தை கொடுத்தாங்க, காக்கா 3 காக்கா கொண்டு வந்து கொடுத்தாங்க. இந்த மாதிரி அடிபட்டு கீழே விழுகிற ஃபுல்லாக கொண்டு வந்து என்கிட்ட கொடுப்பாங்க. அதை ஃபுல்லாக மருந்து இருந்து போட்டு சாப்பாடு கொடுத்து கொண்டு போய் மாடியில் விட்டுருவேன். எங்கள் சின்ன வயசுலேருந்து எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவுக்கு வந்து இந்த பிராணிகள் மேலே ரொம்ப பிரியம். பூனை, நாய், தெருவில் போகிற நாய் எல்லாத்துக்கும் சோறு போடுறது, எல்லா பிராணிகள்ட்டையும் ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அந்த ஜீன் தானே நம்மளும். எந்த ஏன் கடைகளுக்கு வந்து இப்போ ஒத்த கடையில் இருக்கிற எல்லா மாடும் நம்ம கடைக்கு வந்துடும். இந்த ஒரு மாதத்துக்கு 10 கிலோ அச்சு வெல்லம் வாங்குவேன். எல்லா மாடுக்கும் டெய்லி கொடுத்துருவேன். அது போய் எந்த கடையில் போய் அல்வா கேட்டு வாங்கி சாப்பிடுவான். அதனால் எல்லா மாடுகளுக்கும் அச்சு வெல்லம் கொடுத்துருவேன். பிஸ்கட்டு நான் விற்கிறத காட்டிலும் இது பிராணிகளுக்கு கொடுக்குறது தான் ஜாஸ்தி. அதுங்க என்ன சார் கொண்டு போக போகிறோம், இருக்கிற வரைக்கும் உயிர்களுக்கு கொடுப்போம். இது வந்து ஒரு வருஷம் ஆச்சு. இது ஒரு பையன் கொண்டு வந்து கொடுத்தாப்புல. ஆனால் இந்த அணில் நீங்கள் வளர்ப்பீங்களாம்ல அப்படின்னா, நான் வளர்ப்பேன், உனக்கு யாருப்பா சொன்னேன் அப்படின்னு கேட்டேன். எங்கள் அப்பா தான் சொன்னார். உங்கள் அப்பா எப்படிப்பா எனக்கு தெரியல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் ஒரு ட்ரிப் போட்டிருந்தீங்க, அதை அப்பா பார்த்தாங்க. அதே மாதிரி தான் யாராக இருந்தாலும் சரி, ஒத்த கடைக்கில் எங்கனக்கில் அணில் விழுந்தாலும் கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்றாங்க.
சாப்பாடு இதுக்கு வந்து சாதம் தான் நல்லா பெரியவன் சாப்பிடும். குட்டியாக இருக்கும்போது பால் நிறையா குடிக்கும். இப்போ பால் கொடுத்தா குடிக்க மாட்டேங்குது. கஸ்டமர் பார்த்தாங்கன்னா ஒரு சிலர் பார்த்தாங்கன்னா பக்குன்னு பயந்துறாங்க. எங்க எங்க உங்கள் மேலே அணில்னு கூட சொல்ல முடியாது அவங்களால. எங்க எங்க உங்கள் மேலே உங்கள் மேலே அப்படின்னா ஒன்றும் பயப்பட வேணாம், என் மேலே தான் நிற்கிது, அவங்கள ஒன்றும் பிடி கடிக்காது, இதை நான் வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லி. அப்புறம் நிறையா பேர் இதோடு நின்று ஃபோட்டோ எடுப்பாங்க. நான் என்ன பண்ணுவேன், என் மேலே இருக்கும்போது ஃபோட்டோ எடுப்பாங்க, அப்போல்லாம் எடுக்காதீங்க இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேலே விட்டுட்டு அவங்க கேமரா வாங்கி அவங்கள ஃபோட்டோ எடுத்து கொண்டு போங்கன்னு அனுப்புறது. ரொம்ப சந்தோஷமாக போவாங்க. வரைக்கும் ஒரு 90 அணில் வளர்த்துருப்பேன். இந்த 2019லேருந்து 18, 19லேருந்து ஒரு 90 அணில் வளர்த்துருப்பேன். ஊடல் ஒரு 6 மாதமாக அணிலே வளர்க்கலை சுத்தமாக. அப்போ என் மாப்பிள்ளைகிட்ட சொன்னேன், என்ன மாப்பிள்ளை ஒரு அணில் கூட யாரும் கொண்டு வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி முடிச்சு 3வது நாள் கொண்டு வந்து அணிலை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பழையபடி ரொட்டீனில் போய்கிட்டே இருக்குது. இப்போ அணில் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. இப்போ இது வெளியில் போயிடுச்சு, இல்லை பூனை பிடிச்சிட்டு போயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் எனக்கு கிறுக்கு பிடிச்ச மாதிரி ஆகிப்போயிடும். அதே மாதிரி நான் இறைவன்ட்ட தான் கேட்பேன், இறைவா என்ன இன்னும் அணில் கொடுக்காமல் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டால் 2 நாளில் எனக்கு அணில் வந்துடும். ஜாலியாக போய்கிட்டு இருக்கு.
இப்ப எல்லாம்
பாதுகாக்கின்றோம்னா யார் கொடுத்தாலும் அதை நான் உயிராக பார்ப்பேன், அவ்வளோதான்.
அதுதான் உயிரை பாதுகாத்து அதுக்கு.
ஒரு உயிரை பாதுகாப்பேன். அது விலங்கு பறவைலாம் இல்லை, ஒரு உயிர் அவ்வளோதான். நம்ம ஒன்று உருவாக்க முடியாது, இருக்கிற சாக விடாமல் பார்க்கலாம்ல, அவ்வளோதான். அந்த எண்ணம் தான் எனக்கு. இந்த
இப்போ நீங்கள் ஒரு 3 வருஷமா உங்ககிட்ட வளர்ந்துச்சு ஒரு அணில் கடைசி.
3.5 வருஷம் 3.5 வருஷம் அது வெளியில் போயிட்டு ஒரு ட்ரிப்லாம் அட்டி வாங்கி மூஞ்சி முறைலாம் பேந்து சண்டை போட்டு இன்னொரு அணியில் சண்டை போட்டு, அது பெண் அணில், அது நிறைய குட்டி போட்டுருந்துச்சு. குட்டி 3 குட்டி போடும் அல்லது 2 குட்டி போடும். அது இது பால் கொடுத்து வளர்த்து கொண்டு போய் வெளியே விட்டுரும். வந்துச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு மருந்துகளெல்லாம் போட்டு சரி பண்ணதுக்கப்புறம் அது ரொம்ப பிரியமாகி போச்சு. 3.5 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மேலே ரேக்கில் உட்காந்து என்னை பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. என்னடி செல்லம் ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டு இருக்க, என்ன ஆக போகுது, நாளையோட வரமாட்டியா நீ, தொலைய போறியா அப்படின்னு நான் ஜாலியாக தான் கேட்டேன். அப்புறம் நான் கூப்பிட்டோன்னா மெதுவாக இறங்கி வந்துச்சு. வந்தவொடனே என்ன பார்த்துக்கிட்டே இருக்க, என்னாச்சு உனக்கு உடம்பு முடியலன்னு சொல்லி நான் நிறைய பேசுவேன் அதுக்கிட்ட அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் மேலே ஏற்றி விட்டால் பழைய அந்த மாதிரி ஒரு நாள் அது என்கிட்ட நடந்ததே கிடையாது. பார்த்தா அதை என்னை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கு கண்ணு கலங்கிருச்சு. போ போ என்னை விட்டு அன்னையோட போனது திரும்பி வரல. அது ஒரு சில குட்டிகள்லாம் என் கைக்கு வரும். அது என்னமோ தெரியல, அது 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 உடம்புக்கு முடியல அப்படின்னா என் கை அது வரைக்கும் இழுத்துக்கிட்டு இருக்கும். கையில் தூக்கணுன்னே அப்படியே என்னை பார்த்துக்கிட்டே கண்ண முடியும். கஷ்டமாக இருக்கும். என் கண்ணுக்கு தெரிஞ்சு ஒரு ட்ரிப்பு தொட்டிக்குள்ள ஒரு அணில் விழுந்து காலைல வந்து பார்த்தேன் மேந்து கிடந்துச்சு. அப்புறம் நான் 2 சொட்டு கண்ணீரை விட்டு பிச்சோ. அதுக்கப்புறம் ஒரு பிளாஸ்டிக்கில் கயிறு ரெடி பண்ணி தொட்டிக்குள்ளே போட்டேன். உள்ளுக்குள்ள விழுந்துச்சுன்னா பிடிச்சி மேலே ஏறிக்கிறட்டும் அப்படின்னு. என்ன சார் பழைய நினைவுகள் கஷ்டப்படுத்திடுச்சுங்க.
இன்னொருக்கா பேசணும்.